ஒன்றிய அரசு பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றி திக்குமுக்காட வச்சப்போ அதோட தாக்கம் தன்னோட மக்களுக்கு எந்த விதத்துலையும் இருக்கக்கூடாதுன்னு பெண்களுக்கு இலவச பேருந்து பயணத்தை கொடுத்து, பெண்கள் தங்களோட சிறு சிறு குடும்ப தேவைகளுக்காக அடுத்தவங்க கையை எதிர்பார்த்திருக்காம தன்னம்பிக்கையோடையும் சுயமரியாதையோடையும் வாழ அவங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகையை கொடுத்து, பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு, மாலையில் இல்லம் தேடி கல்வி, பெண் குழந்தைகளோட கல்வி எந்த விதத்திலையும் தடைப்படக்கூடாது, அதுக்கு பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்னு 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து கல்லூரி செல்லக்கூடிய மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தில் மாதம் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகையும், அதே போல மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தில் மாதம் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகையும், பள்ளி முடித்து கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள் அடுத்து என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், எப்படி படிக்கலாம்னு வழிகாட்டி அவங்களுக்கான வேலைவாய்ப்பை கையோடு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டம், வயசானவங்க, உடம்புக்கு முடியாதவங்க, ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய சூழல் இல்லாதவங்க அவங்களுக்கு மாதம் மாதம் வீடு தேடியே போய் பிபி சுகர் செக் பண்ணி அவங்களுக்கான மருந்து மாத்திரைகளை கொடுக்கக்கூடிய மக்களை தேடி மருத்துவம், இந்தியாவுக்கே முன்னோடியாக சாலை விபத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பெறுவோருக்கான முதல் 48 மணி நேரத்துக்கான சிகிச்சைக்கான செலவை அரசே ஏற்கக்கூடிய இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 அப்படின்ட்டு ஆட்சிக்கு வந்த 3 வருஷத்துக்குள்ள பல முத்தான திட்டங்களை கொடுத்திருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். என்னோட ஓட்டு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கே. அப்போ நீங்கள்?